கொங்கு மாவட்டத்தில் திமுக கைப்பற்ற வேண்டும் என்ற முடிவில் தேர்தல் பணிகளை மேற்கொண்டு வரும் நிலையில் senthilbalaji தான் கொங்குவின் ராஜாவாக இருந்து வருகிறார். இந்நிலையில் கொங்கு மாவட்டத்தில் நடந்த சம்பவம் முதல்வர் ஸ்டாலினுக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் ஐந்து மாதங்கள் மட்டுமே இருக்கும் நிலையில் திமுக இம்முறை தங்களின் பிரச்சாரத்தை வித்தியாசமாக அணுகி வருகிறது. அதிமுக, தவெக உள்ளிட்ட கட்சிகள் மக்களை நேரடியாக சந்தித்து பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறது. ஆனால் திமுக ஒவ்வொரு தொகுதியிலும் நிர்வாகிகளுக்கு இடையிலான மோதலை முடிவுக்கு கொண்டு வர நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறது. அதற்காகவே உடன்பிறப்பே வா என்ற பெயரில் முதல்வர் ஸ்டாலின் உள்ளிட்ட மூத்த நிர்வாகிகள் ஒவ்வொரு தொகுதிகளிலும் திமுகவினரை அழைத்து ஆலோசனை நடத்தி வருகின்றனர். இந்த ஐடியாவை பெண் நிறுவனம் கொடுத்துள்ளது. ஒவ்வொரு மாவட்ட நிர்வாகியும் அழைத்து ஒன் டு ஒன் நேர்காணல் செய்து அந்த மாவட்டத்தில் உள்ள பிரச்சனையை தீர்த்து வருகிறார். கொங்கு மாவட்டமான சூலூர், கிணத்துக்கடவு, வால்பாறை ஆகிய சட்டசபை தொகுதி நிர்வாகிகளுடன் முதல்வர் ஸ்டாலின் நடத்திய ஆலோசனை பல்வேறு விவகாரங்கள் குறித்து ஆலோசிக்கப்பட்டுள்ளது. அப்போது கோவை மாவட்ட பொறுப்பாளர் செந்தில் பாலாஜிக்கு கோவையின் பெரும்பாலான தொகுதிகளில் திமுக வெல்ல வேண்டும் என்று உத்தரவிட்டார். சட்டமன்ற தேர்தல் பொறுப்பாளராக அவரை தான் திமுக தலைமையும் நியமித்தது. செந்தில் பாலாஜியிடம் வெல்ல வேண்டும் என உத்தரவு பிறப்பித்திருந்த நிலையில் மூத்த நிர்வாகிகளை விட செந்தில் பாலாஜிக்கு கொங்குவில் ஏன் இவ்வளவு செல்வாக்கு கொடுக்கப்படுகிறது என பேச்சுக்கள் எல்லாம் எழுந்தது. செந்தில் பாலாஜியும் கட்சி ஆலோசனை கூட்டமெல்லாம் கூட்டி வந்தார். கொங்குவில் இந்த முறை வெற்றி திமுகவுக்கு கிடைக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் திமுகவுக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. கோவை மாவட்ட நிர்வாகிகளுடனான ஒன் டு ஒன் சந்திப்புக்கு பின் கோவை மாவட்டம் சுல்தான்பேட்டை மேற்கு ஒன்றிய செயலாளர் பி வி மகாலிங்கத்தின் பதவி பறிக்கப்பட்டுள்ளது. அதிமுக நிர்வாகிகளுடன் தொடர்பில் இருப்பது திமுக தலைமைக்கு தெரிய வந்திருக்கிறது. இதையடுத்து உடனடியாக பதவியை பறித்து ஸ்டாலின் நடவடிக்கை எடுத்துள்ளார். செந்தில் பாலாஜியிடமும் இது தொடர்பாக முதல்வர் ஸ்டாலின் பேசியுள்ளதாக கூறப்படுகிறது. இதன் மூலமாக தேர்தல் பணிகளில் திமுக எந்த சமரசமும் செய்ய தயாரில்லை என்று பார்க்கப்படுகிறது. senthilbalaji கைவசம் உள்ள கோவையில் இப்படியான நிலைமை வரும் என திமுக கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவில்லையாம். செந்தில் பாலாஜியும் முன்னாடி இருந்த சுறுசுறுப்பை தற்பொழுது களப்பணியில் காட்டுவதில்லை என்றே கூறப்படுகிறது. அடுத்தடுத்து ஊழல் வழக்குகள் எல்லாம் செந்தில் பாலாஜிக்கு நெருங்கி வருவதால் அதை சமாளிப்பது பெரும் பிரச்சனையாக உள்ளதால் கட்சி பணியில் தொய்வு இருப்பதாக கூறப்படுகிறது. தமிழகத்தில் தேர்தல் களம் அனல் பறக்க துவங்கியுள்ள நிலையில் திமுகவில் தற்பொழுது உட்கட்சி பிரச்சனை வர துவங்கியுள்ளதாகவே பார்க்கப்படுகிறது.